அந்த யாழ்ப்பாணத்திலேயே ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசிய விடயம் என்பது பேசப்பட வேண்டிய, அவன் பெருமையோடு பேசியிருக்கிறான். அதனால் ஆறத் தழுவி அகில தமிழர்கள் அவனை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இன்றைய இந்த பொழுதில் நாங்கள் என்ன பேசப் போகிறோம் என்கின்றதான் விடயமாக இருக்கின்றது. வன்னிமைந்தன் அர்ச்சுனாவுக்கு எதிரானவரா இல்லையா என்கின்ற விதா வாதங்கள் விவாத வாதங்களாக பறந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒருவரை ஆதரிக்க மாட்டோம், ஆதரித்தால் அதிலிருந்து எப்பொழுதும் விலகிக் கொள்ள மாட்டோம். ஆனால் தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின் என்கின்ற இரண்டு நிலை எங்களுக்கு காணப்படுகின்றது. அந்த வகையில் தேர்தலுக்கு முன்பதாக அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர் செய்கின்ற அனைத்து நல்ல விடயங்களை பற்றி பேசியிருந்தோம். அதன் பின்னராக அவர் விடுகின்ற தவறுகளையும் சுட்டிக்காட்ட வேண்டிய தாற்பயம் எங்களுக்கு இருப்பதாக சுட்டிக்காட்டியிருந்தோம். அது சிலருக்கு பிடிக்கவில்லை, பலருக்கு பிடித்திருந்தது. அது நோக்கமல்ல. தவறு செய்கின்ற பொழுது தவறை தவறெனவும், சரி செய்கின்ற பொழுது அதை சரி எனவும் வாதாட வேண்டியது ஊடகத்தினுடைய பொறுப்பு. எனவே பக்க சார்பு இருக்கக்கூடாது. இப்பொழுது வந்து விட்டார், என்ன செய்ய போகின்றார்? இன்று நாங்கள் பேச இருக்கின்ற இந்த விடயம் கூட மிக முக்கியமான ஒரு விடயம். பல செய்திகளை நாங்கள் தொட்டு ஆராய்ந்து பார்த்த பொழுது அதன் ஊடாக பல்வேறுபட்ட விடயங்கள் எங்களுக்கு தெரிந்தது. அது என்ன என நாங்கள் எண்ணி பார்த்த பொழுதுதான் ஒரு சந்தேகங்களையும் பல விடயங்களையும் அது ஏற்படுத்தியிருந்தது. எனவே அது பேசப்பட வேண்டிய நாளாக இது இருப்பதால் கண்டிப்பாக பேசியாக வேண்டும். காரணம், மக்கள் சேவை என வந்துவிட்டால் மக்கள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இதை பேச இருக்கிறோம். எங்களுடைய மண்ணினுடைய விடுதலைக்காக தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த மாமரவர்களை நினைவு கூர்ந்து அது ஏற்படுத்தியிருந்தது. எனவே அது பேசப்பட வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இதை பேச இருக்கிறோம். எங்களுடைய தாய் மண் மீது அளப்பரிய பாசமும் அன்பும் ஆற்றலும் இருக்கிறது. அதனால் தான் இன்று எங்களது நாட்டிலே தான் வெள்ளை வேட்டிகள் மீது வெறுப்புணர்வை கொண்டு அர்ச்சுனா ராமன் என்கிற அளப்பெரிய மனிதன் இந்த அரசியல் அரங்குக்கு வருகின்ற பொழுது அவனை தோளிலே தாங்கி பிடித்து அவரை ஏற்றி அரியணைக்கு அனுப்பினார்கள். ஆக எங்களுக்காக ஒருவன் வந்திருக்கிறான். ஒற்றை மனிதனாக இருந்து பெரும்பான்மை ஆட்சியுடன் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுகின்ற அரசியல் அரசாங்கத்தை எதிர்த்து எதுவும் செய்துவிட முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஆனால் கடந்த தினத்திலே அந்த யாழ்ப்பாணத்திலே ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசிய விடயம் என்பது பேசப்பட வேண்டிய, அவன் பெருமையோடு பேசியிருக்கிறான். அதனால் ஆற தழுவி அகில தமிழர்கள் அவனை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். ஆக இதனால் அவனுடைய மறுபக்கத்தை மறந்து விடலாமா? இல்லை, மறக்க முடியாது. அது பேசப்படத்தான் வேணும், பேசத்தான் வேணும், பேசிக்கொண்டே இருப்போம். ஆனால் நேற்று பேசிய விடயமும் இன்று சில விடயங்கள் நடந்திருக்கின்றன, அவை மிக முக்கியமானவை. ஆக அவர் அந்த லஞ்ச ஊழலை ஒழித்தாரா இல்லையா என்பது இரண்டாவது பட்சம். ஆனால் அந்த விடயத்தை பேசு பொருள் ஆக்கினாரே, அது முதன்மையான விடயம். ஆகவேதான் நன்றி அரசாக்கா, நீங்க ரோஸ் அடிக்கிறதுக்கு நன்றி, மிக்க நன்றி, ஏனையோர்களுக்கு நன்றி. அப்ப அந்த வகையிலே நாங்கள் இந்த இடத்திலே ஒன்றை மட்டும்தான் நாங்கள் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
அர்ச்சுனா ராமநாதன் எமக்கானவன், எங்களுடைய விடுதலைக்கானவன், நாங்கள் வாழுகின்ற காலத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவன், தவறு செய்தால் பிழை என மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதி. அரசியல் தெரியாது, ஆனால் கற்றுக்கொண்டு நான் எழுந்து வருகிறேன் என சொல்லக்கூடிய ஒருவன். அந்த வகையில் அவன் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பணி மிகப்பெரிய பணி. ஆகவே அவன் சரி செய்கின்ற பொழுது அவனை தட்டி ஊந்தி தள்ளி நாங்கள் பயணிக்க வேண்டிய காலம் இருக்கிறது. ஆனால் இங்குதான் விடயம் இருக்கிறது. என்ன விடயம்? இப்பொழுது மாற்று கட்சிகளைச் சேர்ந்த புதியவர்கள் புதிய அரசியல் ஒன்றை உருவாக்க போகிறார்கள். அந்த அரசியலுக்குள் உருவாக்கத்தின் பின்னணியில் இருப்பது யார்? ஆண்டவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த ஆண்டவர்கள் ஊடாக இயக்கப்படுகின்ற ஒரு இயக்கம், ஒரு இயக்க சக்தி இதற்கு துணை போக போகிறதா? இவர்களுக்கு ஆதரவாக சில களமுனைகளை அமைத்து கொடுக்கிறதா? அது தமிழருடைய விடுதலைக்கு அல்லது தேசியத்துக்கு அல்லது தமிழர் நினைக்கின்ற அந்த தேசிய கட்டமைப்புக்கு எதிரானதா? ஆகவே தான் நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இன்று பேசப்படக்கூடிய விடயம் இதுதான். பேசப்பட வேண்டிய விடயம், பேசுபொருளாக்கப்பட வேண்டிய மிக ஆபத்தான ஒரு கட்டம். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த வன்னிமைந்தன் தளமும் எங்களது யூடியூப் பக்கங்களும் எங்களுடைய எதிரி dot com, Vannimainthan dot com கண்டிப்பாக புதிய அரசியலை எதிர்க்கும். ஏன் எதிர்க்கும்? மாற்று கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் அந்த அரசியல் இயக்கத்தில் பயணிப்பவர்களாக இருந்தால் மிக மிக உக்கிரமாக நாங்கள் அவரை எதிர்ப்போம். அனைத்து ஆதி முதல் அந்த வரை அனைத்தையும் தோண்டி எடுத்து நாங்கள் பேசுவோம். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுங்கள். எங்களோட துணைக்கு வேறு சில தோழமைகளும் எங்களுடன் களத்திலே நாங்கள் அவர்களையும் இறக்குவோம். இதுவரை அவர்கள் மன்றுக்கு வராதவர்கள், ஆனால் ஆளுமை மிக்கவர்கள், என்னை விட மிக ஆளுமை மிக்கவர்கள். அவர்களையும் களத்திலே நாங்கள் இறக்குவோம். இறக்கி உங்களது பரப்புரைகளை முறியடிப்பதுதான் எங்களது வேலை. ஆகவே நீங்கள் ஒரு தளத்தை பயன்படுத்துவதற்கு ஒருபோதும் அனுமதி அளிக்க மாட்டோம். எங்களது தேசிய விடுதலை எங்கள் மண்ணிலே ஆழ அகல காலூன்றிய பொழுது அந்த தேசிய விடுதலைக்கு எதிராக செயல்பட்ட நீங்கள் என்று வெள்ளை பட்டிகளாக கட்டிக்கொண்டு தேசிய அரசியல் அபிவிருத்தி அரசியலை பேசிக்கொண்டு எங்களது மண்ணுக்குள்ளே காலடி வைப்பீர்களாக இருந்தால், நீங்கள் முதலாளிகளாக இருந்தாலும் சரி, முதலாளிக்கு முதலாளியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த எமனாக இருந்தாலும் சரி, உங்களை எதிர்க்க வேண்டியது எங்களது கடமை, கடப்பாடாகும். ஆகவே நாங்கள் எதிர்ப்போம். ஏன்? எங்களுடைய தேசமும் தேசியமும் ஆரோக்கியமாக வாழக்கூடாது என்பதற்காக எங்களது மண்ணையும் மக்களையும் காட்டி கொடுத்தவர்கள் நீங்கள். அதற்கு எதிராக ஆண்டவர்களுடன் இணைந்திருந்து அந்த ஆட்சி அரியணைக்கு அங்கம் வகித்து முண்டு கொடுத்து எங்களுடைய முதுகெலும்பாக விளங்கிய தேசிய விடுதலையை அளித்தவர்கள்.
ஆதலால் தான் சொல்கிறோம், உங்களை நாங்கள் எதிர்ப்போம். நாங்கள் நோயுடல் எங்கள் உடல் சுமக்கின்ற பொழுதும், நாங்கள் அவயவங்கள் இழந்து இந்த அகிலத்தில் வாழ்ந்தாலும், எங்களது தாயினுடைய மண்ணில் நாங்கள் எங்களுடைய தடங்கள் பதிக்கப்படாவிட்டாலும், எங்களுடைய கண் பார்வைகள் மட்டும் கடைக்கண் பார்வையாக எங்கள் தேசம் மீது இறக்கும். அந்த கரிகாலன் தேசத்தில் அது படர்ந்து இறக்கும். ஆகவேதான் சொல்கிறோம், ஒருபோதும் மாற்று கட்சி இதை மீளவும் எங்கள் மண்ணில் எழுந்து விட மாட்டோம். ஏன்? நீங்கள் எங்களுக்காக கரை படிந்த கரங்களுடனும் வாடகை வாய்களாகவும் விளங்கிய இந்த வாய்கள் எங்களது தேசிய அரசியல் பேசுவதற்கு வரக்கூடாது. முதலாளிகளாக புலம்பெயர் தேசத்திலே உறங்கி கிடந்தவர்கள் தங்களது முதலுக்கு முதலீடாக இந்த மாற்று இயக்கங்களை எமது மண்ணிலே இறக்கி புதிய அரசியல் கட்சிகளை தோற்றம் பெற வைப்பார்களாக இருந்தால், அல்லது மக்கள் நேசிக்கின்றவர்கள் ஊடாகவும் இவர்களை இணைத்துக் கொண்டு பயணிக்க நீங்கள் முற்பட்டால் கடுமையான விமர்சனத்தை நாங்கள் வைப்போம். இப்ப சொல்லிக்கொள்றோம், இப்பவே சொல்லிக்கொள்றோம். எதிரியை நம்பலாம், ஆனால் துரோகிகளை நாங்கள் ஒருபோதும் நம்ப மாட்டோம். ஒருபோதும் உங்களை நாங்கள் விடமாட்டோம். தேசிய விடுதலை செத்து போய்த்து போய்விட்டதே என தேசியம் பேசிக்கொண்டு நீங்கள் தெருவுக்கு வருவீர்களாயிருந்தால் நாங்கள் கடப்பாறைகளை எடுத்துக்கொண்டு எங்கள் கால் தடங்களை பதிக்க வேண்டிய நிலை உருவாகும். வீண் விளையாட்டு விளையாட நீங்கள் வந்தால் இந்த விளையாட்டு திடலுக்குள் விளையாடி வெற்றி பெறப்போவது யார் என்கின்ற வீரத்தை கண்டிப்பாக நிலைநாட்டுவோம். எங்களுக்கு தெரிகிறது, எங்களுக்கு புரிகிறது. வருகின்ற தகவல்கள் வழி வழியாக செய்திகள் சொல்கின்றன. வரப்போகிறார்கள், எச்சரிக்கை கொள்ளுங்கள். ஒருவர் பயன்படுத்த போகிறார், அவர் கருவியாக இருக்க போகிறார். அந்த கருவியாக இருக்க போகிறவர் கருணை கொண்டவராக மக்களால் பார்க்கப்படக்கூடியவர். ஆனால் இதற்கு துணை போக போகக்கூடிய வகையிலே அவர் மாற்றி ஒரு அரசியலை செய்ய போகின்றார். அது மக்கள் புரிந்து கொள்ள முடியாத மிக நுட்பமான அரசியல். ஆகவே அவர் மீது அனுதாபம் இருக்கும். அந்த அனுதாபத்தை மறுபக்கத்திலே திருப்பி இவர்கள் புதிய ஒரு அரசியலை கட்டமைத்து எங்களுக்கு குழி பறிக்க வருகிறார்கள் என்பது எமது பார்வையாக இருக்கிறது. அதுதான் கடந்த நேரத்தில் நாங்கள் பேசியும் இருந்தோம். ஆகவேதான் சொல்கிறோம், விடமாட்டோம். நீங்கள் யாராக வேண்டுமென்றாலும் இருந்து விடுங்கள், எங்களது கருத்துக்கள் பரப்புரைகள் தீவிரமாக இடம்பெறும். நாங்கள் அந்த மண்ணிலே வாழ்கின்ற பொழுது தீவிர அகதிகள் வாதிகள் என பெயர் பட்டியலிட்டவர்கள் நீங்கள். ஆகவே அவ்வாறான தீவிரம் கொண்ட நீங்கள் இதற்கு தீவிரமாக வரக்கூடாது. வந்தால் எங்கள் படலைகள் அடித்து மூடப்படும். எங்கள் படலைகள் அடித்து மூடப்படும். எங்களது விடுதலையினுடைய கனவு சுமந்து வீதியில நிற்கின்ற அத்தனை பேரும் வேங்கைகளாக வெகுண்டெழுந்து களமுனையிலே பாய்வார்கள். கரிகாலன் சேனை யார் என்பதை நிரூபிப்பார்கள். என்னடா இன்றைக்கு வன்னி வேறு விதமாக பேசுகிறான். ஆமாம், பேச வேண்டிய நேரம். என்னால் பேசப்பட போகக்கூடிய விடயம் முக்கியமானது.
ஆகவேதான் சொல்கிறோம், மிக எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். ஆமுறவுகளை, இன்றைய தலைப்பு மிக உன்னதமான தலைப்பு, மிக மிக முக்கியமான தலைப்பு. மாற்று கட்சி அரசியல் தலைமை நீங்கள் விரும்புகிறீர்களா? அந்த அரசியல் அர்ச்சுனாவை எதிர்க்குமா அல்லது அர்ச்சுனாவை வீழ்த்துமா? இதுதான் தலைப்பு. என்ன தலைப்பு? மாற்று கட்சியினுடைய அரசியல் தலைமைகளை நீங்கள் விரும்புகிறீர்களா? அந்த ஆட்சி அரியணை அர்ச்சுனாவை வீழ்த்துமா அல்லது காப்பாற்றுமா? ஆகவே வாருங்கள், இதுதான் தலைப்பு. இன்றைய தலைப்பு இதுதான். என்ன தலைப்பு? இதுதான். அர்ச்சனாவை எதிர்க்கின்றீர்கள், அதனால் அர்ச்சனாவுக்கு எழுதிய பாடலை போட மறுக்கிறீர்கள் என பல செய்திகள் வந்திருந்தது. அதனால் முடிவெடுத்து விட்டோம். இந்த நிகழ்ச்சி தொடங்கும் பொழுது அர்ச்சனா யாழ் மண்ணே அலறுதராய் என்ற பாடல் இங்கே ஒளிபரப்பாகும். அது தவிர இந்த தளத்திலே முரற்ற இருந்த பாரதி அவர்கள் படித்த அந்த பாடலும் இரண்டாவதாக ஒளிபரப்பாகும். ஏன் இது? இதற்குத்தான் உங்களுடைய அரசியலை நீங்கள் முன்னெடுக்க துடிக்கின்ற அந்த அரசியலை நீங்கள் விரிக்கின்ற அந்த முள்வேலிகளை உடைக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் எதை விரித்தீர்களோ அதற்குள் உங்களை விரித்து விட வேண்டிய காலம் எங்களுக்கு இருக்கிறது. கடந்த நாள் இங்கே புரிந்திருப்பீர்கள். ஆகவேதான் வாருங்கள், நாங்கள் எந்த ஒரு தளத்தை பற்றியும் இங்கு அவதூறு பேசவில்லை. எந்த தளத்தினுடைய நிர்வாக இயக்குநர்களையும் நாங்கள் அவதூறு பேசவில்லை. நாங்கள் அரசியல்வாதிகளை மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் அரசியலை விமர்சிக்கிறோம், தனி மனிதரை அல்ல. ஒருபோது நாங்கள் செய்ய மாட்டோம். அவருடைய மாட்டு தலையில ஆட்டு தலையில போ படத்தை போட்டுட்டு செய்யறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. நாங்கள் வர மாட்டோம், அதுக்கு எங்களுக்கு நேரமும் இல்லை. ஆகவே எழுந்து வாருங்கள் மக்களே. இந்த தலைப்பு இதுதான். என்ன தலைப்பு? மாற்றுக் கட்சி புதிய அரசியல் தலைமைகளை நீங்கள் விரும்புகிறீர்களா? அது அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இருக்குமா, அர்ச்சுனாவை எதிராக இருக்குமா, அல்லது அர்ச்சுனாவை வீழ்த்துமா, அல்லது அர்ச்சுனாவை காப்பாற்றுமா? இதுதான் தலைப்பு. வாருங்கள்.